வணக்கம். savukku சங்கரோட காணொலி துண்டு ஒன்று பார்த்தேன். ரெண்டரை நிமிஷம் தான். வழக்கமா அவனோட காணொலிகள் பார்க்க மாட்டேன், இதை அனுப்பி வச்சாங்க பாருங்க அப்படின்ட்டு. இந்த ரெண்டரை நிமிஷத்துல அவ்வளவு பொய். அந்த புழுகை ஆகாச புழுகன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் நேர்ல பாக்குறேன். வழக்கமா என்ன பண்ணுவான்னா, ஒரு முழு பொய்யை எடுத்து அந்த முழு பொய் மேல வந்து கொஞ்சம் உண்மையை தடவுவான். இந்த தடவை என்ன பண்ணிட்டான்னா, ஒரு முழு பொய்யை எடுத்து பொய் மேல வந்து பொய்யை தடவிட்டான். அப்படிப்பட்ட பொய் கோயபல்சுமாங்கல்ல, அவன் தான் பொய் சொல்றதுல வல்லவன். நான் வந்து மணலை கயிறா திரிப்பேன், வானத்தை வந்து அப்படியே முறுக்குவேன் அப்படின்னு சொல்லுவான், பொய்யா சொல்லுவான்னு. அவன்லாம் savukku சங்கர்கிட்ட பிச்சை எடுக்கணும். அப்படிப்பட்ட பொய்யன் savukku shankar. அதாவது ஒரு சம்பவத்தை சொல்றப்ப, இப்ப பத்து ஆண்டுக்கு முன்னாடி நடந்த சம்பவம், இருபது ஆண்டுக்கு முன்னாடி நடந்த சம்பவம், அதை பத்தி ஏதாவது அடிச்சு விடுறான்னா அதுல உள்ள அது தொடர்புடைய எல்லாரும் வந்து மறந்து போயிருப்பாங்க, இல்ல இறந்து போயிருப்பாங்க. அதனால அதை கடந்து வந்திருப்போம், அப்ப அடிச்சு விடலாம். ஆனா இருபது நாட்களுக்கு முன்பாக நடந்த சம்பவத்தை பத்தி அடிச்சு விடுறாங்க. எல்லாரும் கண்ணில் பார்த்த சாட்சிகள் இருக்கும், அதே போல காணொலி பதிவு இருக்கு, சான்று இருக்கு, இணையத்துல வந்து செய்திகள் இருக்கு. ஆனா அடிச்சு விடுறாங்க. அப்படியே என்ன savukku shankar அடிச்சு விடுறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கரூர் மரணங்கள் குறித்து பேசுறேன். அதுல காலையில, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி வந்து அந்த விபத்து நடக்குது. இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு காலையில ஏழு மணிக்குள்ள எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்களா அரசு தரப்புல. அதனால ஒரு மணி நேரத்துல நாற்பத்தோரு பேர் உடம்பையும் உடற்கூறாய்வு பண்ணிட்டாங்களா. என்ன சொல்றான்னா, நாலு மணிக்கு உடற்கூறாய்வு முடிஞ்சிச்சான். அந்த போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சுச்சு நாலு மணிக்கு. அஞ்சு மணிக்கு எல்லார்ட்டையும் உடம்ப கொடுத்துட்டாங்களாம். ஆறு மணிக்கு எல்லாரும் உடம்பை எரிச்சிட்டாங்களாம். ஏழு மணிக்கு நாற்பத்தோரு உடம்பும் வந்து எரியூட்டப்பட்டுருச்சான். இதை வந்து சொல்றான். இதை வந்து அந்த மாலதியும் அந்த தம்பியும் அப்படியே அப்படியா அப்படின்னு அப்படியே ஆச்சரியப்பட்டு கேட்கிறாங்க. ஏண்டா உனக்கு மனசாட்சியே இல்லையாடா, எதுக்குடா இவ்வளவு கட்டுக்கதையை கட்டவிழ்த்து விடுற? அங்க நீ களத்துக்கு போனியா? கரூர் களத்துக்கு போனியா? பாதிக்கப்பட்ட குடும்பத்தார பாத்தியா? அங்க வந்து இந்த உடம்பு வந்து அங்க அடுக்கி வைக்கப்பட்டிருந்தப்ப போய் அந்த களத்துல பாத்தியா? எதுவுமே கிடையாது. இங்க உட்கார்ந்துக்கிட்டு எவனோ அடிச்சு விடுறான், அதை கேட்டு இவனும் சேர்த்துக்கிட்டு அடிச்சு விடுறேன். சோர்ஸுங்கிற பேர்ல எவனாவது வாயில வர சொல்லி விடுவேன், அதை கேட்டுக்கிட்டு இவன் கூடுதலா நாலு போய் எடுத்து இன்னும் ஏகப்பட்ட பிட்டை போட்டு அடிச்சு விடுறது. ஏன் இது செய்யப்படுது அப்படின்னா, கரூர் மரணங்களை பொறுத்த வரைக்கும் மரணம் எவ்வாறு நிகழ்ந்தது அப்படின்னு பேசு பொருளாக மாறாம இவங்க எதுக்கு இதை பேசுறாங்க, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்னு பேசுறாங்கன்னா, இவங்க திட்டமிட்டு ஒரு சதி நிகழ்ந்துருச்சு அப்படின்னு ஒரு கதையை வந்து புனைய முயற்சி பண்றாங்க. அந்த கதையை புனைஞ்சா விஜயை காப்பாத்தலாம், விஜயோட பொலிட்டிக்கல் இமேஜை காப்பாத்தலாம். அதுக்கு தொடக்க நாள் முதல் இதே போல சதி அப்படின்னு அடிச்சு விடுறாங்க. யாரோ சமூக வலைதளத்துல எழுதுறவன் அப்படி எழுதல, தவெக சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் சொல்றாரு, எங்கேயோ இறந்து போய் அந்த உடம்ப கொண்டாந்து இங்க போட்டாங்க, அந்த சமயத்துல எப்படி இவ்வளவு உடற்குறாய்வு செய்ய முடிஞ்சுங்கிற. நான் வந்து அந்த இரவே போயிட்டேன். இரவேன்னா இருபத்தி ஏழாம் தேதி இரவு வந்து விபத்து நடந்து இருபத்தி எட்டாம் தேதி விடிகிற பொழுது அன்னைக்கு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் நான் அங்க போயிட்டேன், கரூர் போயிட்டேன். நாலு மணி அளவுல வந்து ஒரு அந்த பிணவரைக்கு வாசல்ல, பிணவரை வாசல்ல வந்து ஒரு நான்கைந்து உடம்புகள் உடம்புகள் வந்து வரிசையா வந்து உடற்குறாய்வு முடிஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த சமயத்துல உடற்குறாய்வு முடிய முடிய எடுத்து உடம்ப கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா முழுமையா எல்லா உடம்பும் கொடுத்தாங்களான்னா இல்ல. ஏன்னா அடுத்த நாள் மதியம் போல அண்ணன் சீமான் வந்து பார்க்க போனாங்க. பார்க்க போன வேலையில நீங்க இந்த காணொலி காட்சி கூட பார்த்துக்கலாம். யாரோ ரெண்டு மூணு பேர் வந்து போறப்ப வந்து அண்ணங்கிட்ட வந்து அண்ணன் போகக்கூடாதுங்கிற மாதிரி பேசின மாதிரி ஒரு காணொலி, அதுல வந்து சீமான் போக எதிர்ப்பு அப்படின்லாம் அந்த தமிழில் வச்சு போட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அந்த வாசல்ல காத்திருந்து அந்த அண்ணன் போறப்ப போகக்கூடாங்கிற மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சதா சொன்னாங்கல்ல, அவங்க யாருன்னா இதுல வந்து தன் நண்பரை பறி கொடுத்த ஆட்கள். அந்த பையன் பேரு ஆகாஷ் நினைக்கிறேன். ஆகாஷ்னு ஒரு தம்பி. ஆகாஷும் அவரோட அவர் திருமணம் செய் செஞ்சுக்க இருந்த பெண்ணும் அது இறந்து போயிட்டாங்க. நிச்சயிக்கப்பட்டு ஒரு மாசத்துல திருமணம் நடக்கிறதா இருந்துச்சு. அது ஆகாஷும் அவரோட திருமணம் செய்ய செய்ய இருந்த பெண்ணும் இறந்து போயிட்டாங்க. அந்த ஆகாசுக்கு தெரிஞ்சவங்க தான் அவங்க எல்லாம். அவங்க எல்லாம் காலையிலேருந்து காத்திருக்காங்க, காலையில இருந்து காத்திருக்காங்க, உடம்ப கொடுப்பாங்க உடம்பு கொடுப்பாங்கன்னு. உடம்ப கொடுக்கல. தமிழிசை வர்றாங்க, தமிழிசை சொல்லி அனுப்புறாங்க, நாங்க ரொம்ப நேரம் காத்திருக்கோம், உடம்ப கொடுக்கல அப்படிங்கிறாங்க. திரும்ப தமிழிசையும் போயிட்டாங்க. அதுக்கு மேல அண்ணன் வர்றப்ப எல்லாரும் வர்றாங்க போறாங்க, அங்க பிணவரையை பாக்குறாங்க. ஆனா நமக்கு பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, உடம்பையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்களேங்கிற அந்த ஒரு ஆதங்கத்துல அண்ணன் சீமான் போறப்ப அவங்க வந்து அப்படி பேசிடுறாங்க. அதுக்கும் பிறகு அண்ணன் சீமான் உள்ள பிணவரைக்கு உள்ள போய் அந்த உடம்பெல்லாம் பார்த்துட்டு இருக்க வேலையில இவங்களை உள்ள கூட்டு வந்தோம். அந்த மூணு தம்பிகளை, மூணு நாலு தம்பிகளை. அவங்க அங்க அழுதாங்க, அழுது இது மாதிரி சொன்னாங்க. அதுக்கு பிறகு அண்ணன் சீமான் வெளில வந்த பிறகு அந்த ஆகாஷோட உடலை அப்ப கொடுக்கப்பட்டுச்சு. அண்ணன் வந்து மரியாதை செலுத்தினாங்க, அந்த தம்பிகளுக்கு வந்து ஆறுதல் சொன்னாங்க. அதனால எல்லாம் சாட்சியா இருக்குது. இப்படி அதுக்கும் பிறகும் சில உடம்புகளை கொடுக்காம அவங்க அந்த குடும்பத்தார் வந்து காத்து கிடந்தாங்க, அவங்க பழுதி வச்சாங்க, இது எல்லாமே இருக்குது. ஆனா இவன் போற போக்கில் என்ன சொல்றான், நாற்பத்தோரு உடம்பையும் நாலு மணிக்கு உடற்குறாய் முடிஞ்சு அஞ்சு மணிக்கு கொடுத்து ஆறு மணிக்கு எரிச்சிட்டாங்க அப்படின்னு. எல்லாரும் எரிக்கல, சில பேர் புதைக்கப்பட்டது இருக்கு. எதுவுமே தெரியாம வாய்க்கு வந்து அடிச்சு விடுறான். இது என்ன செய்தினா, நாற்பத்தொன்னுன்னு சொல்றான்ல, அந்த நாற்பத்தி ஓராவது ஆளா இறந்து போன யாரு தெரியுமா? சுகுணான்னு ஒரு மூதாட்டி, ஒரு வயசான அம்மா. அவங்க இருபத்தி எட்டாம் தேதி இல்ல, இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இறக்குறாங்க. இருபத்தி எட்டாம் தேதி சிகிச்சை பெற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை இறந்து போறாங்க. அப்ப இருபத்தி எட்டாம் தேதி கணக்குப்படி நாற்பது பேர் தான் இறந்து போயிருந்தாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நாற்பத்தி ஓராவது ஆளாக அந்த மூதாட்டி இறந்து போறாங்க. ஆனா அந்த savukku shankar ஃப்ராடு நாய் என்ன சொல்றான், அன்னைக்கு காலையில ஆறு மணிக்குள்ள நாற்பத்தொரு பேரை எரிச்சாங்கிறான். ஏன் இதை சொல்றான்னா, இவன் வலுவா இங்க வாங்கி தின்றுருக்கான்.
இந்த கருத்துருவாக்கம் முதல் நாள்லயும் செய்யப்படுது. நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன். அதாவது இந்த மரணங்கள் நிகழ்ந்துருச்சு, இது வந்து சரியா நிகழ்ந்துருச்சு அப்படின்னா அப்ப என்ன வந்து இந்த தவெக தரப்புல ஹேஷ்டாக் போட்டிருக்கணும், எப்படி கொண்டு போயிருக்கணும்? Justice for Karur incident, justice for Karur tragedy, justice for Karur people, இப்படிதான் ஹேஷ்டாக் போட்டிருக்கணும். ஆனா எப்படி ஹேஷ்டாக் போட்டாங்கன்னா I stand with Vijay அப்படின்னு போட்டாங்க. ஏன்? அப்ப இறந்து போனவங்களுக்கு நீதி வேணுமா, விஜயோட நிக்கணுமா? இறந்து போனவங்களுக்கு நீதி வேண்டி இல்லை, விஜயோட பொலிட்டிக்கல் இமேஜை காப்பாற்றணும். ஏன்னா இந்த சம்பவத்தின் மூலமாக விஜயோட அலட்சியம், அஜாக்கிரதை, அதன் வெளிப்பாடு, அதன் விளைவு தான் நாற்பத்தொரு உயிர் போச்சு. அப்ப விஜய் மேல வந்து குற்றம் வந்துடக்கூடாங்கிறதால விஜயை காப்பாற்றணும், அதுக்கு ஸ்டாண்ட் வித் விஜய். அதுக்காக பல கதை. கூட்டத்துக்குள்ள ஆயிரம் பேர் வந்தாங்க, ஐநூறு பேர் வந்தாங்க, அவங்க கத்தி எடுத்து வந்தாங்க, கிழிச்சாங்க, கீர்னாங்க, குத்துனாங்க, இப்படி ஒரு கதை. இப்படி ஆயிரம் பேர் வந்தான் அப்படிங்கிறாங்கல்ல, கத்தி வச்சு கிழிச்சாங்கன்னு சொல்றாங்க இல்ல, கத்தி வச்சு கிழிச்சா கிழிக்கப்பட்டவன் எங்க? கிழிக்கப்பட்டவன் அந்த அரசு மருத்துவமனை இல்ல தனியார் மருத்துவமனை, எந்த மருத்துவமனையிலாவது அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இல்ல. ஏன்னா யாரையும் கிழிக்கப்படல. அப்புறம் ஸ்ப்ரே வச்சு அடிச்சாங்க, ரசாயனத்தை பாய்ச்சினாங்க, கழுத்துல கரை வச்சு மிதிச்சாங்க, கழுத்தை பிடிச்சி நெரிச்சாங்க, இப்படி பல அந்த அந்த பரப்புரைங்கிறது ரகசியமா நடத்தப்படுது, உலகத்தின் முன்னாடி நடத்தப்படுது, அதாவது ஊடகங்கள் முன்னாடி நடத்தப்படுது. தமிழ்நாட்டு ஊடகங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல வேற வேலையே இல்லை, தமிழ்நாட்டுல வேற பிரச்சனையே இல்லை, தமிழ்நாட்டுல வேற செய்தியே இல்லைங்கிற மாதிரி எல்லா ஊடகமும் கரூர்ல மொச்சுக்கிட்டு இருந்துச்சு. புதிய தலைமுறை தொலைக்காட்சி பதினஞ்சு யூனிட் போடுறாங்க. பதினஞ்சு யூனிட்னா பதினஞ்சு செய்தியாளர்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க, இங்க ஒரு ஆளு அங்க ஒரு ஆளு அப்படின்ட்டு. இந்த தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், இது மட்டும் இல்லாம வடநாட்டு ஊடகங்கள், இந்த பக்கம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலத்தோட ஊடகங்கள், இது இல்லாம யூடியூபர்ஸ் பல பேரு, இது எல்லாமே இங்க இருக்குது. இது இல்லாம அறுபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன் கேமரா மேல பறந்துகிட்டே இருக்கு. அந்த கழுகு பறவையில எல்லாத்தையும் படம் பிடிக்குது. அப்புறம் விஜயோட பேருந்து, பேருந்துல வந்து நாலு பக்கமும் கேமரா இருக்குது இருக்குது. இது இல்லாம அங்க இருக்கக்கூடிய இப்ப இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு ஒன்னதான் சொல்லப்படுது. அதுல குறைந்தபட்சம் பத்தாயிரம் பேராவது கேமரா எடுத்து படம் பிடிச்சிக்கிட்டே இருப்பான். எல்லாரும் கேமரா வச்சு அந்த காட்சிகளை படம் பிடிக்கிறாங்க. அப்ப பல்லாயிரக்கணக்கான கேமரா கண்கள், எந்த கேமரா கண்களுக்கும் இந்த சதி செயல் வந்து ஏன் வந்து புலப்படலை, ஏன் வந்து அதெல்லாம் பிடிபடலை? ஏன்னா சதி நிகழவே இல்லை. அதான் இங்க சத்தியமான உண்மை. அது விபத்து, இந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினார் விஜய் அப்படின்னு சொல்ல வரல. விஜயோட அலட்சிய போக்கு.
அவரோட பாதுகாப்பு அப்படின்னா தனி விமானத்துல போறாரு, பொது விமானத்துல கூட போகல. பொது விமானம் வந்து பாதுகாப்புக்குரியதுதான். ஆனா பொது விமானத்தை விரும்பாம தனி விமானத்துல போறாரு. ஒரு முறை போயிட்டு வர்றாருன்னா அறுபது லட்சம் செலவாகுங்கிறாங்க. அறுபது லட்சம். அப்ப தன்னோட அந்த பிரைவசிக்கு வந்து பாதுகாப்புக்கு வந்து அறுபது லட்சம் செலவு பண்ணக்கூடிய விஜய் அங்கு கூடி நின்ற மக்களுக்கு உணவு, தண்ணீர், அந்த கழிப்பிடம், தற்காலிக கழிப்பிடம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தா, இந்த தன்னார்வ தொண்டர்களை வந்து அங்க வந்து நியமிச்சது, அவங்கள ஒழுங்குபடுத்தியிருந்தா இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்காது, இவ்வளவு உயிரிழப்பு வந்திருக்காது. ஆனா அது எதை பத்தியும் அவர் கவலைப்படலை, எதை பத்தியும் கவலைப்படலை, எதை பத்தியும் அக்கறையும் இல்லை. சரி, அப்போ அலட்சியமா இருந்துட்டாரு, அஜாக்கிரதையா இருந்துட்டாரு, நாற்பத்தொரு உயிர் போச்சு. நாற்பத்தொரு உயிர் போன பிறகாவது குற்ற உணர்ச்சியோடு, உறுத்தலோடு, கவலையோட, இறுக்கத்தோட, மன உளைச்சலோட இதுக்கு பிறகாவது ஒரு அந்த பாவத்துக்கு பிராயச்சித்தம்பாங்கல்ல, அந்த மாதிரி குறைந்தபட்சம் நான் பகிரங்க மன்னிப்பு கோர்றேன், வருத்தம் தெரிவிக்கிறேன், இது என்னால் நிகழ்ந்துருச்சு, நான் அந்த சம்பவத்துக்கு பொறுப்பெடுக்கிறேன் அப்படின்னு ஒரு தார்மீகத்தோடு ஒரு தலைவராக அந்த இடத்துல நடந்துக்கணும். நடந்து கொள்ளல. சம்பவம் நடந்த அன்னைக்கு எல்லா தலைவர்களும் கரூருக்கு வந்தாங்க. இவர் ஒரு ஆள் மட்டும் கரூர்ல இருந்து சென்னைக்கு ஓடிட்டார். கேட்டா காவல்துறை இருக்க வேண்டாம்னு சொல்லிச்சுங்கிறாங்க. காவல்துறை கரூர்ல தானே இருக்க இருக்க வேண்டாம்னு சொல்லிச்சு, இல்ல அந்த ஏரியாவில இருக்க வேண்டாம், ஒட்டு மொத்தமா கரூரா இருக்கட்டும், சேலமா இருக்கட்டும், நாமக்கல்லா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், எங்க இருக்க வேண்டாம், பனையூர்ல போயிருங்கன்னு சொல்லிச்சா? அவங்க சொன்னது சொன்னாலும் கூட கரூர்ல இருக்க வேண்டாம்னு சொல்லிப்பாங்க. கரூர்ல நாமக்கலுக்கு போங்க, சேலத்துல இருங்க, திருச்சியில இருங்க, மதுரையில இருங்க. ஏன் அவசர அவசரமா கிளம்பி ராத்திரியோட ராத்திரியா வந்து சென்னைக்கு ஓடி வந்தீங்க? எதுக்கு? அங்க வந்து அந்த காட்சிகளை அந்த அந்த காட்சிகளை பாக்குறப்ப அந்த ஆம்புலன்ஸ் சத்தம், ஒப்பாரி ஓலம், அந்த உடம்பு உயிரற்ற உடம்பு, அதெல்லாம் பாக்குறப்ப யாரு பார்த்தாலும் அந்த களத்துக்கு போயிடணும் அப்படின்னு என்ன வரும். ஆனா விஜய்க்காக விஜயை பார்க்க வந்து இறந்து போயிருக்காங்க. ஆனா விஜய்க்கு மட்டும் அங்க போகணுங்கிற எண்ணம் வரல, வீட்டுக்கு ஓடணுங்கிற எண்ணம் தான் வந்துச்சு. வீட்டுக்கு போனவர் இப்ப வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் அவர் கரூருக்கு போ திரும்ப போகவே இல்லை. இதுல விஜயை காப்பாத்த சதி கோட்பாடு, கான்பரசி தியரி புதுசு புதுசா கட்டவிழ்த்து வர்றது. அதுக்கு இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், இவர் ஒண்ணு சொல்றாரு, அவர் ஒண்ணு சொல்றாரு. நடந்தது விபத்து, அது விஜயோட அலட்சியம், பொறுப்பின்மை. அதுக்கு விஜய் தார்மீக பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா உண்மையிலே வந்து நாற்பத்தொரு உயிர் சாகரத்துக்கு வந்து நாம காரணம் அப்படின்னு ஒரு சராசரி மனசாட்சி கொண்ட மனுஷன் வந்து நினைச்சான்னா மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருவான். மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு அவனுக்கு தற்கொலை எண்ணம் கூட வந்துடும். உளவியல் நிபுணரை பார்த்து அவன் கலந்து ஆலோசிக்காது அவனால அதுல விடுபடவே முடியாது. அவன் மன்னிப்பு கேட்டான்னா குறைந்தபட்சம் ஒரு கொஞ்சம் வந்து அந்த மன அழுத்தம் கொஞ்சம் குறையும், அவன் கொஞ்சம் விடுவிப்ப விடுவிக்கப்படுவான் அதுல இருந்து. இது வந்து மனசாட்சி கொண்ட மனுஷனுக்கு இது பொருந்தும். விஜய் போன்ற ஆட்களுக்கு ஒருபோதும் பொருந்தாது. அவருக்கு நாற்பத்தோரு உயிருங்கிறது அவர் உறுத்தலையோ குற்ற உணர்ச்சியோ கவலையோ மன உளைச்சலையோ தரல. அதுக்கு சான்று விஜய் பேசிய அந்த நாலரை நிமிஷ காணொலி துண்டு. அதுல நான் எந்த தப்பும் பண்ணலைங்க, நான் அங்க கொடுக்கப்பட்ட இடத்தை தாண்டி எந்த எந்த தப்பும் பண்ணல, அங்க பேசுனதை தாண்டி எந்த தப்பும் பண்ணலன்னு கையை வைக்கிறார். அப்ப அவருக்கு வந்து இப்ப வரைக்கும் பொலிட்டிக்கல் இமேஜை காப்பாற்றணும். நாம தான் அப்படின்னு பொறுப்பெடுத்துக்கிட்டோம்னா அப்ப வந்து நம்மளோட பொலிட்டிக்கல் இமேஜ் சரிஞ்சிரும். நாம தான் ஒத்துக்கிட்டோம்னா மொத்தமா இறங்கிரும். அப்ப நாம ஏதாவது சொல்லி விடுவோம், சதிம்போம். இப்ப வரைக்கும் சொல்றாருல ஆதவர்ஜுனா, உண்மைகள் வெளில வரும்னு. என்னடா உண்மை வெளில வரப்போகுது? உண்மையெல்லாம் வெளில வந்துருச்சு. நீங்க தாண்டா வெளில வர மாட்டேங்கிறீங்க, நீங்க தான் வர மாட்டேங்கிறீங்க. கூச்சம் இல்லாம பொய்ய சொல்றது. இங்க முன்ஜாமீன் வாங்குறப்ப என்ன சொல்றாரு புஸ்ஸி ஆனந்த்? முன்ஜாமீன் வாங்குறப்ப புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு, அது விபத்து, நாங்க திட்டமிட்டு நடத்தல, விபத்து தற்செயலானதுங்கிறது. ஆனா இங்க என்ன சொல்றாங்க? நீதிமன்றம் போறப்ப அங்க ஒரே ஒரு தான் சொல்றாங்க, அது வந்து விபத்துங்கிறாங்க. ஆனா சமூக வலைதளத்துல இல்ல பத்திரிகையாளர் சந்திப்புல அங்க வந்து என்ன சொல்றாங்க? இல்ல சதிங்கிறாங்க. திமுக யோக்கிய கட்சி சொல்ல வரல, அவன் அப்பழுக்கற்றவன் கூடாருன்னு சொல்ல வரல. திமுக அயோக்கியம் தான். லட்சக்கணக்கான பிணங்களை சாக விட்டு பிணத்தின் மீது நாற்காலி போட்டு அமர்ந்திருந்த கேடுகட்ட கட்சி தான் திமுக. கண் முன்னே வந்து தினகரன் அலுவலகத்துல மூணு பேரை எரிச்சு கொண்ட கட்சி தான் திமுக. கருணாநிதி வந்து பட்டம் வாங்க போற டாக்டர் பட்டம் நினைக்கிறேன், சிதம்பரம் பல்கலைக்கழகம். அது அதுக்கு அதுக்கு எதிராக வந்து உதயகுமார்னு ஒரு மாணவர் போராடினாங்கிறதால உதயகுமார் அடிச்சு கொன்னு கடைசியில உதயகுமாரோட அப்பா கிட்டயே எனக்கும் அந்த உடம்புக்கு சம்பந்தம் இல்லை, அது யாரோன்னு எழுதி வாங்கின கட்சி தான் திமுக. தா கிருஷ்ணனை கொன்னு வீழ்த்த கட்சி தான் திமுக. லீலாவதியை வந்து வெட்டி சரிச்ச கட்சி தான் திமுக. மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சிக்கல் எதுவோ அதான் அணுகணும். நாம என்ன கேட்கிறோம் திமுக நோக்கி, இவ்வளவு நடந்திருக்கடா, ஏன்டா கைது பண்ணாம விட்டு வச்ச? ஏன் கைது பண்ணாம விட்டு வச்ச? விஜய் மேல வழக்கு போட்டு கைது பண்ணிருக்கலாம். அதே போல ஆதவர்ஜுனா மேல வழக்கு போட்டுருக்கலாம். புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார கைது பண்ணிருக்கலாம். ஏன் எதுவும் செய்யாம விட்டு வச்ச? நீதிமன்றமே சொன்ன பிறகும் கூட அந்த வாகனத்தை கூட ஏன் பறிமுதல் பண்ணல? இத பண்ணோம்னா விஜய் வந்து அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் சாஞ்சிருவாரு, விஜய் குறித்து ஒரு பச்சாதாபம் மக்கள்கிட்ட வந்துரும் நினைச்சுக்கிட்டு திமுக வந்து இதை எடுக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்கல. நீதியை நோக்கிய பயணத்துல திமுக போகல. முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலை மனசுல வச்சு தவெகவை தப்பிக்க விட்டது திமுக. வழக்கு வந்து மத்திய புலனாய்வுத்துறைக்கு போயிடுச்சு. மத்திய புலனாய்வுத்துறைக்கு போன பிறகு இந்த வழக்கை துருப்பிச்சிட்டா வச்சுக்கிட்டு பாஜக உள்ள எடுக்கக்கூடிய முயற்சியை பண்ணுது. எடப்பாடி பழனிசாமி அவர் பரப்புரை கூட்டத்துல யாரோ ஒருத்தர் கொடியை காட்டுறான். உடனே என்ன சொல்றாரு? தவெக கூட்டணிக்கு வரப்போகுது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்கிறார். ஒருவேளை அதே கூட்டத்துல திமுக கொடியை காட்டினா என்ன சொல்லுவாரு? திமுக கூட்டணிக்கு வரப்போகுது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொல்லுவாரா? அப்ப கொடியை காட்டினா அதை வந்து கூட்டணிக்கு வர போறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கிளைம் பண்றாரு, சொந்தம் கொண்டாடுறாரு. என்ன அர்த்தம்? இப்ப இந்த சூழல் நெருக்கடி சூழல், விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி சூழல், இதை பயன்படுத்தி உள்ளெழுத்து போட்டலாம்னு நினைக்கிறாங்க. அப்ப அதிமுகவுக்கும் அரசியல் தான், திமுகவுக்கும் அரசியல் தான். தவெக இந்த நாற்பத்தொரு மரணங்கள் நிகழ்ந்துட்ட பிறகும் கொஞ்சம் கூட திருந்தாம மறுபடியும் சதின்னு கிளம்புறாங்க.
அப்ப நாம் தமிழர் கட்சி தான் நீதியை நோக்கி போறோம், நீதி கேட்கிறோம். ஆனா நமக்கு என்ன முத்திரை குத்துறாங்க? திமுக திமுக காசு கொடுத்துருச்சு. அதாவது தாங்க முடியாத கொடுமைங்கிறது இதுதான். நாம கருணாநிதி என்ன துரோகி அப்படின்னு விமர்சிச்ச காலத்துல, திமுகவை மிக காட்டம் விமர்சிச்ச காலத்துல இவன் மெர்சல் சர்க்கார்னு இந்த படத்துக்கு வந்தான். யாரு? இந்த அணில் குஞ்சுகள். அவன் வந்து திமுக இருக்கிறத குறித்து நமக்கு பாடம் நடத்துறான். திமுக இருக்கிறது, ஸ்டாலின் இருக்கிறது, அது குறித்து நமக்கு பாடம் நடத்துறான். அவன் போன வருஷம் போன வருஷம் வரைக்குமே படத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தான். இப்ப திடீர்னு வந்து அவன் அரசியல் பெரிய புரட்சியாளராகி, அரசியல் மாமதியாகி, அரசியல் விமர்சகராகி நமக்கு பாடம் நடத்துறாங்க. நம்ம எதுவும் சொன்னோம்னா திமுக, நீ திமுக விமர்சிக்க மாட்டேங்கிற, திமுக விமர்சிச்ச என்ன சொல்றது? டேய் திமுக விமர்சிக்கிற, ஏன் ஸ்டாலினை போட்டு ட்விட்டர்ல டேக் பண்ணலாமா? டேக் பண்ண என்ன சொல்லுவான்? என்னடா அறிவாலயத்துலயும் காசு வரலையா, இந்த மாசம் காசு போடலையா அப்படின்னு. அவங்க உலகம் வேற உலகம், மன நோயாளிகளையும் கூடாரம். திமுக காரனுக்கும் தாவேக்காரனும் சண்டை. திமுக என்ன பண்றான்? முரசொலியில் எழுந்ததை கொண்டாந்து காட்டுறான், முரசொலியில வா எழுதப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. அது தாவேக்காரன் கேட்கிறான், முரசொலி மாதிரி தான் செத்து போயிட்டாராடா, அப்புறம் எப்பறம் அவன் எழுத முடியும் கேட்கிறேன். ஒருத்தன் வந்து கொடா கண்டனா ஒருத்தன் விடா கண்டன், இவங்களுக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு நாம இருக்க வேண்டியிருக்கு. இதுல இந்த சதி கோட்பாடு அப்படின்னு சொல்லப்படுறது முழுக்க முழுக்க விஜயை காப்பாற்றக்கூடிய நோக்கம். அதுல வந்து இந்த savukku sankar பொறுத்த வரைக்கும் அவன் நாலு பக்கம் காசு வாங்குவான், எந்த பக்கம் விசுவாசமா இருக்க மாட்டான். தரகர்னு சொல்றான், தரகர் கூட காசு வாங்கினா வீட்டு தரகரா நிலத்தரகரா காசு வாங்கினா அதுக்கான வேலை செய்வார். ஆனா இந்த நாய் இங்க தின்னுபிட்டு அங்க போய் குழப்பான், அங்க தின்னுபிட்டு இங்க வந்து கடிப்பான். அப்படிப்பட்டவன் திமுகவிலே சவரி சென்டிமீட்டர் காசு வாங்கிட்டு udhayanidhi திட்டுவான், udhayanidhi திமுக காசு வாங்கிட்டு சவரி திட்டுவான். அதிமுகவுல வந்து அவனுக்கு வந்து ஆபீஸ் போட்டு கொடுத்தது ராஜ் சத்தின்னு ஒருத்தர், அவர் காசுல தின்னுபிட்டு அவரே கடிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப ஆதரவு அதை கொடுத்தாங்க இருக்கு, அங்க எலும்பு துண்டுக்கு அங்க வாழாடிட்டு இருக்கான். அதனால இந்த கரூர் மரணங்களை பேசுவதால பல அவதூறுகள் வீசப்படுது. நம்ம வாய் அடைக்க நம்ம திமுக ஆதரவா பேசுறோம், நம்ம வந்து திமுக காப்பாத்துறோம்னு நம்ம மனசாட்சி தெரியும் எது உண்மைன்னு, அந்த உண்மையை உறக்க சொல்றோம். அதனால இந்த அவதூறுகள் வந்து இந்த அவதூறுகள் வந்து நம்ம மேல வீசப்படும், புனையப்படும்னா காலம் எல்லாவற்றையும் அடையாளப்படுத்தும், அம்பலப்படுத்தும். அதனால இந்த அவதூறுக்காக பேச வேண்டிய உண்மையை நம்மளால பேசாம கடந்து போக முடியாது.